வணக்கம் உறவுகளே. இன்றைக்கி நம்ம செய்ய போகிற தலைப்பு முன்ன வீடியோவில் போட்டிருந்தோம், முடவாட்டு கிழங்கு சூப்பு எப்படி, அது எங்கே உருவாகுது, அதனுடைய முன் விவரம்லாம் போட்டிருக்கோம். இன்றைக்கி முடவாட்டு கிழங்கு சூப்பு தான் போட போகிறோம். அது நம்ம ஊரில் போடுற மாதிரிலாம் இல்லை, கொல்லிமலையில் நேரடியாக எப்படி முடவாட்டு கிழங்கு சூப் போட போகிறாங்கன்ற முழு விவரத்தவும் இந்த வீடியோவில் போட போகிறோம். வாங்க பார்க்கலாம். இந்த முடவாட்டு கிழங்குக்கு என்னென்ன தேவைப்படுது அப்படின்றனால எல்லாமே சொல்ல போகிறோம். இது முடவாட்டு கிழங்கு, அடுத்து தனியா, உப்பு, தூளுப்பு, மிளகாய் பொடி, சீரகம், வீட்டிலே அரைச்ச கரம் மசாலா, வீட்டில் அரைச்ச மிளகு தூள். இது வந்து முடவாட்டு கிழங்குடைய கிழங்கு வந்து க்ளீனாக சுத்தப்படுத்தி வச்சுருக்கு. அது எப்படி சுத்தப்படுத்தணும்னு சொல்கிறேன். கொத்தமல்லி, இஞ்சி பூண்டு இஞ்சி பூண்டு விழுது. இதுதான் முடக்கத்தான் கீரை. முடவாட்டு கிழங்கு மட்டும்தான் நம்ம நம்ம பகுதியிலலாம் போடுவாங்க கடைங்களில் கேட்கும்போது. ஆனால் கொல்லிமலையில் நேரடியாக செய்கிற இது வந்து இந்த முடக்கத்தான் கீரையும் சேர்த்து தான் செய்வாங்க. இந்த முதல்ல என்ன பண்ணிக்கணும்னா, இந்த முடவாட்டு கிழங்கை வந்து நம்ம ஆட்டுக்கால் ஆட்டுக்கால் இருக்கு இல்லையா, ஆட்டுக்காலை எப்படி சுத்து நெருப்பில் சுட்டு பதப்படுத்தி சுத்தப்படுத்தி இதுன்றோம் இல்லையா, அந்த மாதிரி நெருப்பில் சுட்டு நெருப்பில் சுட்டு சுத்தமாகப்படுத்தி க்ளீனாக இது நல்லா தேய்ச்சிக்கணும். இது நல்லா தேய்க்கும் போது வெள்ளையாக வரும். வெள்ளையாக வர்றது வந்ததுக்கப்புறம் சின்ன சின்ன பீஸை கட் பண்ணி சுத்தப்படுத்தி நாங்கள் இந்த மாதிரி பொடி பொடியாக பண்ணி வச்சுருக்கோம். இது வந்து முடவாட்டு கிழங்கு தான் சுத்தப்படுத்தி வச்சுருக்கிறதுனால அந்த மாதிரி இருக்குது. அதே மாதிரி இந்த தனியா வந்து இது இப்படியே இருக்கக்கூடாது. ஏன்னா இப்படியே போட்டாக்க சாரம் டக்குன்னு இறங்காது, சரியாக இறங்காது. நாங்கள் பாருங்கள், இது மாதிரி சின்ன ஆட்டுக்கல்லில் நசுக்கி வச்சுருக்கோம். அதே மாதிரி முடக்கத்தான் கீரையை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கோம். சரிங்களா? அடுத்து நம்ம கடாய் பற்ற வைப்போம். தண்ணி ஆட் பண்ணுவோம். இந்த தண்ணியில் முடவாட்டை கிழங்கு போடுவோம்.
இந்த முடக்கத்தான் கீரை வந்து சுத்தப்படுத்தி வச்சுருக்கோம். முடவாட்டு கீரை சுத்தப்படுத்தி வச்சு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கோம். அதுவும் சேர்த்து போடுவோம் முடக்கத்தான் கீரை. நீங்களும் சுத்தப்படுத்தி போடுங்க, அப்படியே போடாதீங்க. இதுக்கு மிளகாய் தூள் அரை ஸ்பூன் போடுறேன். சீரகம் ஒரு கால் ஸ்பூன் போட்டால் போதும். அடுத்து வீட்டில் அரைச்ச கரம் மசாலா அதுவும் ஒரு கால் ஸ்பூன் போட்டால் போதுமானது. அடுத்து நம்ம ஆட்டுக்கல் ஆட்டணும் இல்லையா, அது ஒரு ஸ்பூன் போடணும். தனியாக ஒரு ஸ்பூன் முழுசாக போடுங்க. அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வீட்டில் அரைச்சது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு அரை ஸ்பூன் போடுங்க. அடுத்து தேவையான சால்ட்டு. சால்ட்டு வந்து தேவை, உங்களுக்கு எவ்வளோ தேவை அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. பாருங்கள், நல்லா கொதித்து வருது. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு நிமிஷம் தான் ஆகும் இதெல்லாம் போட்டு நல்லா கொதிக்கணும். கொஞ்சம் கேஸை வந்து கூட்டணும். கூட்டும் போது தான் கொஞ்சம் சீக்கிரம் கொதிக்கும். இதை கொதிக்கும் போதே உண்மையிலே ஆட்டுக்கால் வாசனை தான் வருது. சைவம் சாப்பிட்றவங்க முடவாட்டு கிழங்கு சாப்பிடுவாங்க, அசைவம் சாப்பிட்றவங்க ஆட்டுக்கால் சூப்பை சாப்பிடுவாங்க. பாருங்கள், எப்படி நம்ம கால் வேக வைக்கும்போது எப்படி வருமோ ஆட்டுக்கால் அசைவத்து அசைவத்தில், அதே மாதிரி தான் நம்ம முடவாட்டு கிழங்கு வேக வைக்கும்போதும் அதே ஸ்மெல் அதே ஃப்ளேவர் வருது. கடையில் இருக்கிற இஞ்சி பூண்டு பேஸ்ட்டெல்லாம் போடக்கூடாது, ஏன்னா அந்தளவு சுவை கொடுக்காது. கடையில் இருக்கிற இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடும்போது நம்ம வீட்டில் நல்ல சுத்தமான இஞ்சி நல்லா சுத்தப்படுத்திட்டு நசுக்கும்போது நல்ல மணமாக இருக்கும். இஞ்சி ஆகட்டும் பூண்டு ஆகட்டும் எதுவுமே தரமான பொருளை போட்டால் அடுத்த வீடியோவில் கரம் மசாலா எப்படி செய்கிறதுன்னு நான் வீடியோ போட போகிறேன். இப்போது வீட்டில் செஞ்ச கரம் மசாலா இருக்குது, அதை தான் ஆட் பண்ணியிருக்கோம். நீங்கள் வீட்டில் இருக்கிற கரம் மசாலா இருந்தால் பாருங்கள், இல்லாட்டி கடையில் கூட வாங்கி போடுங்க. நாங்கள் வீட்டில் இங்கே தயார் பண்ணதுனால இந்த மசாலா போடுறோம். அதனால் எங்களுக்கு இந்த சுவை நல்லா இருக்குது. அடுத்த வீடியோவில் போட்டு தயாராக இருக்கும். இது குறைஞ்சது ஒரு அஞ்சு நிமிஷமாக நல்லா கொதிக்கணும். நல்லா கொதிக்கும் போது தான் அதனுடைய ஃப்ளேவரே கிடைக்கும். கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம கருத்துக்களை கொஞ்சம் பதிவு பண்ணுவோம் மக்களுக்கு. நல்லா கொதிக்குது. கொதிக்கும் போதே ஒரு உண்மையான ஆட்டுக்கால் சூப்பு மாதிரி ஒரு வாசனை வருது. இந்த வாசனை வரும்போது அது கொதிக்கும் போதே சாப்பிடலாம் போல் ஒரு ஆசை இருக்குது. ஏன்னா அந்தளவு மணமாக இருக்குது. நான் சொல்கிறது உண்மையிலே வியப்பான ஒரு தகவல் தான். நீங்களும் செய்யும்போது உங்களுக்கு அது புரியும். ஏன்னா ஏதோ வீடியோ போடுறோம் பார்க்குறோன்றது கட்டமெல்லாம் இல்லை, உண்மையிலே நல்ல வாசனை தான். இது உங்கள் வீட்டிலலாம் நீங்கள் செஞ்சு பாருங்கள். முடவாட்டு கிழங்கு சித்த மருத்துவ கடையில் கிடைக்கும் முடவாட்டு கிழங்கு. இந்த முடக்கத்தான் கீரை வந்து இந்த முடக்க முடவ முட இந்த முடக்கத்தான் கீரை சூப்பு வந்து தனியாகவும் நான் செய்கிறத வீடியோ அடுத்த வீடியோவில் போட போகிறோம். தொடர்ந்து வீடியோ போட போகிறோம். முடக்கத்தான் கீரை மட்டுமே தனியாக போட போகிறது. இப்போ வந்து இந்த முட முடக்கத்தான் கீரை கூடுதலாக முடவாட்டு கிழங்கு இது ரெண்டுமே சேர்த்து தான் இப்போது சூப்பு. இது வரைக்கும் நம்ம பகுதியிலலாம் யாரும் இந்த மாதிரி செஞ்சுருக்க மாட்டாங்க. இந்த முட இந்த மாதிரி இரண்டும் சேர்த்து செய்கிறது வந்து கொல்லிமலையில் தான். நான் பார்த்த வரையிலும் கொல்லிமலையில் நேரடியாக வந்து இயற்கையாக இது மாதிரி செஞ்சு செய்வாங்க. அதே தரத்தில் மக்களுக்கு தெரியப்படுத்தணும். மக்களுக்கு இந்த இந்த சூப் வந்து மக்களுக்கு போய் சேரணுன்ற ஒரு நல்ல நோக்கத்துக்காக இது வந்து செயல்படுத்தி காட்டுறோம். இந்த வீடியோ வந்து மக்களுக்கு சரியான போய் வகையில் போய் சேரணும், இதை பயன்படுத்திக்கணும். எல்லாருக்கும் ஒரு பயனுள்ள தகவல் தான் முடவாட்டு கிழங்கு. முடவாட்டு கிழங்கு நல்ல ஒரு மருத்துவ குணம். அதனால் உங்கள் குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கு எல்லாருக்கும் செஞ்சு கொடுங்க. அசைவம் சாப்பிடாதவங்க இந்த சைவத்தை பயன்படுத்துங்க. இந்த முடவாட்டு கிழங்கு சூப்பை அன்போடு உங்கள்கிட்ட வேண்டிக்கிறேன். எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு இதனுடைய கருத்துக்களை பதிவிடுங்க. இந்த வீடியோ கீழவே நான் வந்து ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு இந்த சூப்புக்கு தேவையான படும் அளவு எந்த அளவுன்னு நான் பதிவு போட போகிறேன். ஏன்னா ஏனோ தானோன்னு வீடியோ போட மாட்டேன். என் காரணம் என்னென்னாக்கா, ஒரு சிலர் படித்தவங்க இருக்காங்க, படிக்காதவங்க இருக்காங்க, தெரிஞ்சவங்க தெரியாதவங்க இருக்காங்க. அதனால் நான் போடும்போது உங்களுக்கு ஒரு சிலருக்கு வீடியோ புரிஞ்சிருக்கும், ஒரு சிலருக்கு வீடியோ புரியாது. ஏன்னா அளவு வந்து முன்ன பின்ன போட்டாலும் நல்லா இருக்காது. அதனால் நான் சரியான அளவை பதிவிடுறேன். ஏன்னா இது இந்த தலைமுறையில் இன்னும் நூறு தலைமுறையினாலும் இந்த தகவல் மக்களுக்கு கடத்தணுன்ற ஒரு நோக்கத்துக்காக இந்த வீடியோ போடுறோம். அதனால் எதுக்காக அந்த ஒவ்வொரு தகவலும் அளவுகள் போடுறோம்னாக்கா, தெரியாதவங்களும் இந்த தகவலை தெரிஞ்சிக்கணும், சரியான முறையில் பயன்படுத்திக்கணுன்ற ஒரு நோக்கத்துக்கு தான் இந்த ஒரு நோக்கத்துக்காக போடுறோம். பாருங்கள், கொதிச்சு வந்துச்சு. அவ்வளோதான், அவ்வளோதான் சூப் தயார். இந்த சூப் தயாரான உடனே இந்த மல்லி இலை இருக்கு இல்லைங்களா, மல்லி இலை சும்மா ஒரு ஒரு கால் கைப்பொடி அளவு அப்படி போடுக்கணும் தான். நல்லா கொதிச்சிருச்சுங்க. நல்லா கொதிக்குது பாருங்கள், அருமையாக கொதிக்குது. போதும், கொதிச்சவே போதும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம். முடவாட்டு கிழங்கு கூடுதலாக முடக்கத்தான் கீரை சூப் தயாராகிடுச்சு. இதில் சால்ட்டு தேவைப்படுறவங்க கூடுதலாக கொஞ்சம் சேர்த்திக்கலாம், காரம் தேவைப்படுறவங்க கூடுதலாக மிளகுத்தூள் சேர்த்திக்கலாம். இப்போது இது சாதாரணமாக போதுமானது நான் போட்டுனுக்கிற அளவு. ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி உறவுகளே, வணக்கம். நான் உங்கள் kalaipriyan. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மக்களுக்கு தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.